Hi Tamizhans, welcome back. இது Tamizhans Tamil, நான் அகிலன் அகிலப்பிரிய. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடிச்ச ஒரு புதிய கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை நம்ம விஞ்ஞானிகள் விண்ணுக்கு அனுப்புனதுக்கு உண்மையிலே நம்ம விஞ்ஞானிகளை வெகுவாக பாராட்டணும். இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை நம்ம விண்ணுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி மற்ற சேட்டலைட் மற்றும் தொலைநோக்கிகளை வச்சு எடுத்த புகைப்படங்களை பார்க்கும் போத நாம் ஒரு கருத்துக்கு வந்திருப்போம், இந்த கிரகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாக எடுக்கிற படம் நாம் நினச்சதை விட பிரம்மாண்டமாக காமிக்குது. இந்த கிரகத்தையா நம்ம இத்தனை வருஷம் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்மளே பிரமிக்க வைக்கிற வகையில் இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியோட புகைப்படம் அவ்வளோ துல்லியமாகவும் அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இருக்குது. நம்மளோட பூமியும் சரி, சூரியனும் சரி, நாம் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு செயற்கைக்கோள்களும் சரி, இந்த பெருவெடிப்பில் உருவான அந்த முதல் ஸ்பீடு, அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்குது. அப்படி இந்த பெருவெடிப்பு மூலமாக சிதறடிக்கப்பட்ட ஒரு கிரகத்தை நம்ம ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடிச்சிருக்கு. அதுவும் நம்ம பூமியிலேருந்து 698 லைட் இயர்ஸ் தூரத்தில் அந்த கிரகம் இருக்குது. நம்ம பூமியை விட முன்னாடியே ட்ராவல் பண்ணி அது அவ்வளோ தூரத்துக்கு போயிடுச்சு. அந்த கிரகத்துக்கு நம்ம விஞ்ஞானிகள் இப்போ ஒரு பேரும் வச்சுருக்காங்க. WASP 39b அப்படிங்கிற பேர் தான் அந்த கிரகத்துக்கு வச்சுருக்காங்க. இந்த WASP 39b அப்படிங்கிற கிரகமானது G அப்படிங்கிற வகையான நட்சத்திரத்தை சுற்றி வருது. இப்போ நமக்கு சூரியன் இருக்குல்ல, அந்த சூரியன் S அப்படிங்கிறோம், அது மாதிரி அந்த கிரகத்தில் இருக்க சூரியனுக்கு G அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது ஒரு வாயுவால் நிரப்பப்பட்ட ஒரு கோள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் வாயு கோள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வியாழன் கோளை எடுத்துக்கலாம். ஏன்னா வியாழன் கோளில் தரை அப்படிங்கிற ஒரு பகுதியே கிடையாது. முழுக்க முழுக்க அந்த வியாழன் கோள் முழுக்க பல வாயுக்களால் உருவானது. இத்தனைக்கும் இந்த வியாழன் கோள் தான் சூரிய குடும்பத்தில் இருக்க கோள்கள்லே மிக பெருசு. இதை வந்து அண்ணன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய கோளாக இருந்தாலுமே அதுக்கு தரைப்பகுதி கிடையாது. நாம் வியாழனில் இந்த சைடு குதிச்சோம்னா அந்த சைடு வந்துடலாம். ஆனால் இது சாத்தியமா அப்படின்னா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஹீலியம், மீத்தேன் அப்படின்னு ஏகப்பட்ட வாயுக்கள் இந்த வியாழன் கிரகத்தில் நிரம்பி இருக்குது. ஓகே, நாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்க அந்த புது கிரகம் நம்ம பூமியிலேருந்து 698 ஒளியாண்டு தள்ளி இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஒரு ஒளியாண்டு அப்படிங்கிறது இப்போ சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போனோம்னா, இப்போ டார்ச் லைட்லேருந்து ஒரு ஒளி அனுப்புகிறோம், லைட் அடிக்கிறோம். அது 1ஆம் தேதியிலிருந்து 365ஆம் தேதி வரையும் எவ்வளோ தூரம் அதை ட்ராவல் பண்ணி போயிருக்கோ அதை தான் ஒரு ஒளியாண்டு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு ஒளியானது 698 வருஷம் ட்ராவல் பண்ணி போச்சுன்னா அது எவ்வளோ தூரம் போயிருக்குமோ அவ்வளோ தூரத்தில் இந்த கிரகம் இருக்குது. ஓகேங்களா? சிம்பிளாக புரிஞ்சிச்சிங்களா? நம்ம சூரிய குடும்பத்திலேயே இந்த வியாழன் கிரகம் தான் பெருசு. கிரகங்களில் இருக்கிறதுலே பெருசு இந்த வியாழன் கிரகம். ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிருக்க இந்த WASP 39b அப்படிங்கிற கிரகமானது நம்ம வியாழன் கிரகத்தை விட 1.3 மடங்கு பெருசு. அதாவது சொல்லப்போனால் 1.25 மடங்கு பெருசு. அதே சமயம் நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு 365 நாள், அதாவது ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த கிரகம் ஜி அப்படிங்கிற அதோட சூரியனை சுற்றி வர்றதுக்கு வெறும் 4.1 நாள் மட்டுமே தான் எடுத்துக்குது. அப்போ அது எவ்வளோ ஸ்பீடாக சுற்றி வருது பாருங்களேன்.
நாம் அங்கே போனால் நம்ம கை காலெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறியா?
ஓகே, இந்த கிரகத்துக்கு பகல் இரவெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டால் இது ஒரு லாக்குடு கிரகங்களாம். அது என்ன லாக்குடு கிரகம் அப்படிங்கிறீங்களா? நம்ம பூமியோட துணைக்கோளான நிலா வந்துட்டு ஒரு லாக்குடு கிரகம். இப்போ நம்ம பூமி வந்து தன்னைத்தானே சுற்றிக்குது பற்றியலா, அதனால தான் நமக்கு பகல் இரவெல்லாம் வருது. ஆனால் இந்த நிலாவானது தன்னைத்தானே சுற்றிக்காது. இந்த நிலாவானது நம்ம பூமியை நேருக்கு நேராக மூஞ்சிக்கு மூஞ்சி பார்க்குற மாதிரி அப்படியே தான் சுற்றி வருது. அதோட பின்பகுதியை வந்துட்டு இதுவரையும் நாம் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி தான் இந்த கிரகமும் அதோட சூரியனோட ஃபுல்லி லாக்ட் ஆயிருச்சு. இதனால தன்னை தானே அது சுற்றிக்க முடியாமல் ஒன் சைடு மட்டும்தான் தெரியுது. அப்படியே வந்துட்டு அது சூரியனையும் ஒன் சைடாகவே சுற்றி வருது. அதனால இந்த கிரகமானது ஒரு பக்கம் பகலாகவே இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் இருட்டாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கிரகத்தோட வெப்பநிலையையும் இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடிச்சிருக்கு. இந்த கிரகத்தோட வெப்பநிலையானது காலையில் காட்டிலையும் மாலையில் 300 பேரன்ஹீட்டாக இருக்குது. அதாவது சுமார் 150 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை தோன்றியிருக்கான். சரி சரி, அந்த கிரகத்தில் தான் பகல் இரவே கிடையாதுங்கிறிய, அப்புறம் எப்படி காலை மாலை வரும் அப்படிங்கிறீங்களா? அந்த பூமி அந்த கிரகம் சுற்றுற அந்த ஆரம்பத்தை காலையாகவும் சுற்றி முடிகிறத வந்துட்டு மாலையாகவும் எடுத்துக்கிறாங்க. அதுவும் அந்த காலை நேரத்தை விட மாலை நேரங்கிறது மேகமூட்டம் அதிகமாக இருக்கும். ஓகே, இது ஒரு வாயு கிரகம்னா அதில் என்னென்ன வாயுக்கள் இருக்குது அப்படின்னா carbon dioxide, sulphur dioxide, நீர், நீராவி மற்றும் சோடியம் ஆகியவை இதில் இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே தமிழன்ஸ், பாய். இது Tamizhans Tamil.